நாடு ஊர வளர்ச்சித்துறை அமைச்சர்களின் கூட்டமைப்பு, பணியாளர்களின் ஒற்றுமை, பணியாளர்களின் ஒற்றுமை.
அரவக்குறிச்சி ஒன்றியத்தை சார்ந்த சங்க போராளி அண்ணன் முனியப்பன் அண்ணன் அவர்களை பேச வருமாறு அழைக்கின்றோம். ஒரு வார்த்தைகளில் முடிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்ட அனைத்து நமது உள்ளங்களையும் உடன் பணியாற்றுபவர்களையும் தூய்மை காவலர்களையும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த ஆர்ப்பாட்டம் சீரும் சிறப்பாக நடைபெற வாழ்த்தி வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கரூர் மாவட்ட OHD ஆபரேட்டர்கள் சங்கம் சார்பாக பாசமிகு அண்ணன் குமாரசாமி அண்ணன் அவர்கள் தற்போது உரையாற்றுவார்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.